<laughs> வழக்கம் போல வந்துட்டீங்களா ஓசிக்கிறாக்கிங்க? கடை உருமட்டா மாதிரி தான்.
ஏன் இங்கிலீஷ் பேப்பர்லாம் வாங்கி போட மாட்டீங்களா?
ஆமாம், இது ஒன்று தான் குறைச்சல்.
மாஸ்டர், ஒரு கப் டீ போடுங்க.
டேய், அம்மாவுக்கு நல்ல டீ போட்டு கொடு. கிளாஸ் எல்லாம் ஏன்டா வச்சிருக்கிற, எடுத்து ஓர வை.
நாயர போட்டுடலாமா?
போடுறதுக்கு தானே வந்திருக்கிற. போடு போடு, ரெண்டு பாக்கெட்டை போடு.
முதலாளி, புது ஐட்டம் வந்திருக்கு, போடவா?
புது ஐட்டம்?
அட உங்க கொய்யால பார்ட்ஸ் எல்லாம் கண்டமா இருக்கு, என் தொழில மாத்தி பழுகுது.
பட்டர் பிஸ்கட்
ரொம்ப நல்லா இருக்கு.
வேலு.
என்ன நாயரா?
பார்த்து பிஸ்கட்டை போடுப்பா, எல்லாம் மண்ணு மாதிரி இருக்குதுன்னு சொல்றாங்க.
டபார் நாயரா, என் சரக்கு குறை சொல்லாதீங்க. நான் வாயை திறந்தேன் உன் கடைக்கு ஒரு பையன் வர மாட்டாங்க.
நீ வாயை திறந்தா மூடவே மாட்டிய. சரி சரி, இன்னும் ரெண்டு பாக்கெட்டை போடு.
நாயர் காரு, ఒక டீ.
தம்பி, டீ சாப்பிடும் போது இந்த பிஸ்கட் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளவு நல்லது.
நல்ல ஐடியா கொடுத்தீங்கண்ணே, காலையில இருந்து சாப்பிடவே இல்லண்ணே.
பாத்தியா முதலாளி, வியாபாரம் பண்ணா இப்படிதான் பண்ணும். வாயை மூடின்னு உட்கார்ந்து வச்சுக்கா, டீ ஆடாது, ஈ தான் ஆடும்.
வியாபாரத்தை பத்தி எனக்கு சொல்லி கொடுக்குறேன்.
நாயர, உங்ககிட்ட கேட்கறதுக்கு எனக்கு வெக்கமா இருக்குது. இந்த பழைய பேலன்ஸ் எல்லாம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அட, வரும்போது வாங்கிக்கப்பா. நான் இல்லைன்னா கூட பசங்கிட்ட சொல்லிட்டு போறேன்.
நீங்க பாட்டுன்னு சொல்லிட்டு போயிருங்க. நான் வந்து கேட்கும் போது ஞாயிறு இல்ல, திங்கள் இல்ல, செவ்வாய் இல்லன்றானுங்க. எல்லா கிழமையும் இருக்குது, ஆனா உங்க கல்லாவில பணம் இல்லன்றானுங்களே.
நான் சொல்லிட்டு போறேன்பா, எல்லாம் கொடுப்பானுங்க. இவன் வேற. ஆ வேலு, நாளைக்கு கடை லீவுப்பா.
என்னது கடை லீவா?
ஆமாண்டாப்பா.
கடைக்காரனுக்கு சென்சாரிட்டி இல்ல, சென்சாரிட்டினா வேலு வேலு தான். நாத்து குடல புங்குது.
என்ன திடீர்னு வீட்டுக்கு போறேங்கிற?
விநாயகர் சதுர்த்தி வருதுல, அதான். எனக்கு இந்த சம்மே புரியலடா.
மண்டு, இந்த சம் புரியலையா? கூட நான் போறேன்.
எப்படி கணக்கு பண்ண பாத்தியா? அங்க பாரு பிரியா, ஒருத்தன் சந்தில சிந்து பாடுறான்.
ஜி போடா.
டேய் மச்சான், எனக்காக விட்டு குடுறா. டேய், கஷ்டப்பட்டு 3 மாசத்துல உஷார் பண்ணடா. டேய் எனக்காக விட்டு குடுறா. டேய், இந்த ஒரு ஃபிகரை விட்டு குடுறா.
ஏய், அங்க பார், குடைக்குள் மழை.
என்னது
அது? என்னவா? ஏய் ஏய் பிரியா பிரியா உட்காரு. சப்பா, எப்போ வருவ?
2 நாள் ஆகும்.
2 நாளா?
2 நாள் தானடா.
அது வரைக்கும் உன்னை பார்க்காம எப்படி?
நான் மட்டும் என்ன?
ஏய் ப்ளீஸ் ரீ, 2 நாளைக்கு சார்ஜ் நிக்கணும்ல, கொஞ்சம் சார்ஜ் ஏத்திட்டு போயேன்.
ஏய் என்னடா சார்ஜ் அது இதுன்னு சொல்லி?
அதுவா?
இங்க பார், இப்பதான் ஒரு பாயிண்ட் ஏறி இருக்கு. இழுத்து வச்சு ஒண்ணு கொடுத்தன் வை, நச்சுன்னு 2 நாள் நிக்கும். ஏய், ச்சே, தெரிஞ்சிருந்தா ஒரு கொடை கொண்டு வந்திருப்பேனே.
வெக்கமா இருக்கு.
சரி, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ண. இதுங்களுக்கு எதுக்கு?
கண்ணா வேண்டாம்.
எனக்கு வேணும்.
வேண்டாம் கண்ணா.
பேசுறதுக்குலாம் இப்ப நேரம் இல்ல.
தம்பி, இந்த செல்லுக்கும் கொஞ்சம் சார்ஜ் ஏத்தி கூட.
ஏய் ப்ளீஸ் ப்ளீஸ், பாவம் பெருசு கேக்குதுல. ஏய்
போடா.
என்ன சைக்கிள்ல பால்கோவா இருக்குது? இது நம்ம சைக்கிளும் இல்ல, நம்ம ரேடியோவும் இல்ல.
ஆஹா,
அந்த டுபுக்கு நாமகர சைக்கிளு. பிகரை பார்த்துக்கிட்டே பிஸ்கெட்டை வண்டியை மாத்திட்டோமே. சரி வீடு, 15 கிலோமீட்டர் போய் மாத்த முடியாது. இன்னைக்கு இதை வச்சு பொழப்ப ஓட்டுவோம். நல்லா தான் இருக்கு.
தண்ணி 4 நாளைக்கு ஒரு தடவை தான் வருது.
ஆமாப்பா,
என்ன பண்றதுனே தெரியல.
புத்தூரு பால்கோவா, புத்தூரு பால்கோவா, புத்தூரு பால்கோவா. இந்த ஏரியாவுல இந்த பால்கோவாவுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. ஒரு கல்லா கட்டிட வேண்டியதுதான். ஒஸ்தானோ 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 ஒஸ்தானோ. அண்ணே பால்கோவா வேணுமாண்ணே? வாங்கி சாப்பிடுங்கண்ணே. சாப்பிட்டீங்கன்னா நீங்க எவ்வளவு வேணாலும் குடுப்பீங்க.
குடுப்போம் குடுப்போம். எல்லாரும் வாங்கயா.
எல்லாம் வாங்கம்மா. அண்ணன் கூட்டம் கும்பலா வராங்க. புத்தூர் பால்கோவா அவ்வளவு உடம்புக்கு நல்லது. ஏன் ரவுண்ட் பண்றீங்க? ரவுண்ட் பண்ணா கொடுக்க மாட்டேன், லைன் கட்டி நின்னா தான் கொடுப்பேன்.
அண்ணே கொஞ்சம் சைக்கிளை தரீங்களாண்ணே?
என்ன எதுக்குண்ணே?
அப்படி ஓரமா உட்கார்ந்து வியாபாரம் பண்ணுவானே.
இது ஓரமா வச்சு வியாபாரம் பண்றது இல்லண்ணே, இது நிக்க வச்சு வியாபாரம் பண்றது.
டேய் அவனை புடிங்கடா.
புடிக்கிறதா? டேய் டேய் என்னடா ரவுடிசம் பண்றீங்களா? டேய் விடுங்கடா, டேய் விடுங்கடா. டேய் என்னடா ரவுடிசம் பண்றீங்க? பொம்பளை ஆம்பளை எல்லாம் சேர்ந்து.
ஏண்டா ஏரியாவுல பால்கோவா விக்க வரேன்ட்டு எங்க ஊர் பொண்ணைய கைப்பிடிச்சிருப்பியா? அதுலயும் யார கைப்பிடிச்சிருப்பியா?
அது நான் இல்லடா.
ஏய், நேத்து தானே என் பொண்டாட்டிக்கு பால்கோவா வாங்கி கொடுத்தேன். அவளை தொடறதுக்கு முன்னாடியே வாந்தி எடுத்துட்டாடா.
நல்ல விஷயம் தானேயா. அவன் குழந்தையில கோயிலு குளம்னு அலையிறான். உன் பொண்டாட்டி வாந்தி எடுத்ததுக்கு நான் தான் காரணம்னு சந்தோஷப்படியா.
திமிரா பேசாம பத்தியா இவன்கிட்ட என்ன பேச்சு? போட்டு அடிங்க.
டேய் சித்தா, நீ எங்கடா வந்த எனக்குன்னு இப்படி சித்த மருந்து கொடுத்துட்டு என்ன பித்தனை ஆக்கிட்டியாடா. இப்படி இங்கிலீஷ் சாருக்கு சாப்பிட விடாம பண்ணிட்டியாடா.
பார்த்தா பாவமா இருக்கு மச்சான். போனா போதுடா, இந்த பிகுக்கு ஒரே ஒரு பெக்காவது கொடுக்கலாம்டா. இந்த
குழுக்கத்தை பத்தி ஒன்றும் இல்லடா, தண்ணி அடிச்சா பத்தியம் முறிஞ்சு போயிடும்.
இப்படி மீறி குடிச்சா
ஆள் அவுட் ஆனாலும் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
டேய், என்னடா இது? சாப்பிடுற பொருளை ஒரு ஆசிட்டா யூஸ் பண்றீங்க?
பூனை எலியோ இதை சாப்பிடாம ஏதாச்சும் ஃபுட்பால் விளையாடிட்டு இருக்கு, இதுக்காச்சும் யூஸ் ஆச்சுன்னு சந்தோஷப்படுறா.
டேய், என்ன நிறைய இடத்துல என்ன கேவலப்படுத்திருக்கீங்க, அதே மாதிரி என் தொழிலை கேவலப்படுத்துறீங்க. என்னைக்குன்னா ஒரு நாளைக்கு நான் பிஸ்கட் கம்பெனி ஓனரா ஆக தான் போறேன். அதை நீங்க பார்க்க தான் போறீங்க.
சரிடா, நான் கிளம்புறேன்டா. டேய், நாளைக்கு நீ கண்டிப்பா வர. இவனை கூப்பிடலான்னு பார்த்தா இந்த புள்ளையார் தான் கட்டோட இருக்காரு. சரி வரேன்டா.
ஆ கண்டிப்பா வந்துடுறேன்டா.
கோவிந்தா, நாளைக்கு சுண்டலும் பொங்கலும் அப்படியே கொஞ்சம் கொடை கட்டியும் கண்ணங்கிட்ட மறக்காம கொடுத்தானுடா. கொடை கட்டினா எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா.
பிள்ளையாருக்கு படிச்சதெல்லாம் உனக்கு தான்டா. வரட்டா?
புத்தூரு பால் கோவா, புத்தூரு பால் கட்டு போட வச்சுட்டியாடா.
ஏய் அம்முக்குட்டி, வாடா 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 வாடா.
நான் வரேன் தெரியும்ல, வண்டி எடுத்துட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வரலாம்ல. என்ன பண்ணிட்டு இருந்த வீட்ல இவ்வளவு நேரம்?
என்ன கேள்வி கேக்குறியா?
என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டேன்.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கியாவா? காலையில இருந்து ஐயாவுக்கு எவ்வளவு வேலை தெரியுமா? பிள்ளையாருக்கு ஷாம்பு போட்டு குளிப்பாட்டி சந்தனம் பூசி சும்மா ஜம்முன்னு உட்கார வச்சிருக்கேன். போ, உள்ள போய் பாரு.
போதும் போதும், நான் முதல்ல போய் குளிச்சிட்டு வரேன். நகரு.
ஏய் அம்முக்குட்டி, என்ன ஹாஸ்டலுக்கு போய் ரொம்ப கெட்டு போயிட்டா குளிக்கணும்லாம் சொல்ற?
பின்ன என்ன, உன்ன மாதிரி சண்டையான குளிக்காம ஊரு சுத்த சொல்றியா? வா உள்ள போலாம்.
டேய் எங்கடா இருக்க?
உங்க வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கேன்.
சீக்கிரம் வாடா.
ஆ போங்க.
ஓம் ஏகதந்தாய நமஹ. ஓம் விக்னேஸ்வராய நமஹ. ஓம் கணபதியாய நமஹ. ஓம் லம்போதராய நமஹ. ஓம் ஏகதந்தாய நமஹ. ஓம் விக்னேஸ்வராய நமஹ.
அம்மா முடிஞ்சிருச்சா?
ஓம் கணபதியாய நமஹ.
சாப்பிடலாமா?
ஓம் லம்போதராய நமஹ.
ஏன்டா சோரோன்னு அலையிற? உன் தங்கச்சி பார் எவ்வளவு அருமையா ஸ்லோகம் சொல்றா.
ஓம் ஏகதந்தாய நமஹ.
நீ ஒரு 4 ஸ்லோகம் சொல்லு.
ஓம் விக்னேஸ்வராய நமஹ. ஓம் கணபதியாய நமஹ. ஓம் லம்போதராய நமஹ.
நமஹ நமஹ நமஹ
ஓம் ஏகதந்தாய நமஹ. ஓம் விக்னேஸ்வர்.
நமஹ.
முடிச்சிட்டேன்.
அப்பாடா அம்மா முடிஞ்சிருச்சாம்மா? இப்ப சாப்பிடலாமாம்மா?
இந்தாடா, இத கொண்டு போய் முதல்ல காக்காய்க்கு வச்சுட்டு வா.
குடு குடு. அம்மா இது வேறயாம்மா?
என்ன இது வேறயா? போடா, போன் பேசும் போதெல்லாம் பசிக்காது இவனுக்கு.
ஐயோ கா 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 கா.
ஏய் திருட்ட காக்கா, இங்கேயே கொஞ்சம் வந்து சாப்பிட்டுட்டு போறது.
ஏய், என்ன நக்கலா? வந்தனா தூக்கி போட்டுருவேன்.
வாய பார்க்கலாம், வாய பார்க்கலாம்.
வரேன்டி வரேன். என்ன நினைச்ச? உன்ன இப்ப பாரு.
என்ன பண்ணுவ? ஐயோ அக்கா, உன்ன உனக்கு எவ்வளவு தைரியம்?
ஏய் விட்ரி விட்ரி, வெயிட் வந்துருடி. ஏய் விட்ரி.
எங்கிட்டே வா, இரு உன்ன.
கோவிந்தே,
வா போலாம்.
ஏய் வடை சூப்பர்.
அடுத்த அமாவாசைக்கு வந்துருவல்ல?
டேய் கோவிந்தே, அங்க என்னடா பண்ற?
வரேம்மா
காக்காய்க்கு சோறு வைக்கிறியா இல்ல நீ திங்கறியா? பசியில தின்னாலும் திம்பா இவன். வாடா.
வரேம்மா.
ஐயோ,
பசி பசின்னு சொல்லிட்டு இருந்தல, இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருந்த?
அவனே பசியில சாப்பிட்றான், நொய்யு நொய்யின்னு பேசிக்கிட்டு.
அம்மா பாருமா, அண்ணாவா என் மேல கொஞ்சம் கூட பாசமே இல்ல.
எது
இவ்ளோ நாள் கழிச்சு வந்திருக்கேன்ல, மாங்க மாங்கன்னு திங்குறான், கொஞ்சம் ஊட்டி விடலாம்ல.
என்னது ஊட்டி விடுறதா?